ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Sunday. அதனால நம்ம நானும் பாப்பாவும் இன்னைக்கு cricket விளையாட போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த இடத்த சுத்தம் பண்ணி விடணும். அப்போ தான் cricket விளையாடுறதுக்கு போகிறோம்.
இங்கே உட்காந்து.
ஓ, இப்போ அண்ணன் படிச்சுட்டு இருக்காருங்க. என்னது அங்கே பாருங்க, ஜேசிபி மேலே உட்காந்து எல்லாம் ஹாயாக படிச்சுட்டு இருக்காங்க. என்ன முறைவு
உள்ளக்கு போது டிராயிங் வந்துட்டுன்னா இப்ப மட்டும் வெளியே வந்து அப்பா முன்னாடி படிச்சுக்கிறேன்.
படிக்கிறேன் பாத்தீங்கப்பா ஹாப்பிங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் டிராயிங் பண்ணிட்டு இப்போ வந்து படிக்கிற மாதிரி ஆக்டிங்க.
ம்.
நல்லா இருக்காப்பா?
வேண்டாம். இல்லைன்னா டிராயிங்கே பண்ணல, டிராயிங் பண்ணலாம்.
அப்போ சாமி
இந்த அடி வாங்குறியா?
அடி வாங்கு.
நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன், சூப்பரா நம்பிட்டேன்.
ஆமா, பால் அங்க இருக்கு பாரு.
எங்க பாலு வந்து எடு வா, நீ தானே பவுலரு.
ஏ பால் இருக்குது,
எடு எடு.
எடுக்கிறேன். அம்மா முழு முழாக்கு
இப்ப பாருங்க, இதுதான் எங்க கொட்டமுத்து செடி. இங்க கொட்டமுத்து இருக்கா, அதுலயே பாருங்க, இங்க நாலு கொட்டமுத்து வச்சிருக்கேன். அந்த இடத்துல நாலு கொட்டமுத்து. இதுல இருந்து இங்க போனா அவுட்டு, அதுல இருந்து அங்க போனா சிக்ஸரு. இங்க வந்து பேட்டிங்கு, அங்க வந்து பவுலரு. இப்ப நான் பவுலர், நீ தான் பேட்டிங். போ பாரு, இங்க வச்சுட்டேன். இதுக்கு மேல போனா சிக்ஸரு, அதுக்கு அங்க போனா அவுட்டு. நான் அளவா தான் சொல்லுவேன்.
ஓகே
ஓகே.
ஏய், என்ன மேல மேல போத?
தம்பி பேட்டை திருப்பி போடுறா, பேட்டை திருப்பி போடுறா.
ஆ மேல தான் போடுவேன். ஆ போடலாமா? Ready steady go.
ம், போச்சு.
அவுட்.
இந்தா.
போ, நீ தான் பால் அடிக்க போய் எடு.
ஆ, எங்க இருந்தாரு?
போ போ போய் எடு.
அம்மா
எட்ரி போதான் போல போ. ஆ அங்க இருக்குது.
எட்டா
உன்னை யாரு இது வரைக்கும் அடிச்சிருக்கலாம், ஒரு பேட்டிங் கூட அடிக்க தரல.
பால் தான் அடிச்சுட்டேன்.
இந்தா போ, போய் போட்டேன்.
அவுட்டு.
இல்ல, இது இந்த சைடு தானே படிச்சு, நான் இந்த சைடு கூட தான் விட்டுருந்தேன். நீ வேணும்னா இந்த சைடு போடுற, நான் உனக்கு கரெக்டாக தான் நேருக்கு நேராக போடுறேன். நீ கல்லாட்ட ஆடுற, ஒத்துக்க மாட்டேன். புடி, திருப்பி போடு. நான் அடிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். எடுத்தாங்க, போய் எடு. அது ஓ சைடு, இதுதான் என் சைடு. என்ன நீ தானே சொன்ன cricket விளாடணும், விளாண்டே ஆகணும்னு.
இதுக்கு பேக்கே எடுத்துட்டு வந்து விளையாடலாம்.
பேக்ல நிறைய விளையாட்டு இருக்குது, ஆனால் cricket நம்ம இது வரைக்கும் விளையாண்டதே இல்லையே. ரெடி ஸ்டெடி கோ. போடு.
அவுட்டு.
ஒரு பால் கூட அடிக்கல தியா.
அம்மா அடிக்கிற தெரியலம்மா, அந்த பேட் எந்த மாதிரி இருக்குது. நான் பேடை கூட எடுத்துட்டு வந்து அடிச்சிருவேன்.
ம், பேட்.
சரி, புதுசு ஏற்றி சொன்னேன்.
நான் கல்கி, நீ போய் என் பேக்ல பேட் எடுத்துருவா. பேட்டு சரியில்லை. ஏய், நீ என்ன பேட் என்னோட பறிச்சு கொடுத்துருக்க? கம்பெனில கூட போய் பேட் உடைக்கலாம்.
அதான் அவனே ஒரு அவனே ஒரு பேட் வச்சுருக்கான். நாங்கள் பாரு, இது கல்கி தான் வச்சுருக்கான்.
ஏய், அவன் பேட் வச்சிருக்கான். ஏய் புளிக்கி, அவன் ஒரு பேட் வச்சிருக்கானா?
இந்த படம் தரமாட்டேன்.
ஏய் குடுறா. அப்ப குடுக்க சொல்லுங்கப்பா.
செந்தாவா என்ன கல்கி கல்கி?
குடு. நான் தான் பேட்டிங், அவர்ல.
நானும் அடிச்சேன்.
அப்போ இது ரொம்ப ஓவர்ப்பா. தங்கச்சிக்கு மட்டும் அதிகமா கொடுக்குறான். இனிமேல் பாருங்க, நான் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஆமாம், இத்தனை நாளாக ரொம்ப செஞ்சுட்டேன்.
அப்ப பாரு, நீ ஏதாச்சும் வேலை கூப்பிடவே இல்லை, எதுவும் செய்ய மாட்டேன். நீ எனக்கு வேலை செய்ய தேவையில்ல. ஆ
ஆ ஆ
தலைக்கு விளக்கெண்ணெய் வச்சுவாடா டேய்.
அப்பா,
மூணு தாக்கணும்.
ஆ
எனக்கு நான் வச்சேன் பத்தி சொல்லு.
ஓ, வச்சுட்டு வந்துட்டு இப்போ நீ என்ன எடுத்துகிட்டு வா, பாட்டில் எடுத்துகிட்டு வந்து இங்கே தலை முன்னாடி
இருங்க, எண்ணெய் வைக்கணும்.
இருக்கணும்.
முன்னாடி வை.
அம்மா, நான் மூணு தாக்கணும்.
இருங்கப்பா, தயிர் தேய்ச்சி தான் எண்ணெய் வைக்கணும்.
ம்.
தயிர் தேய்ச்சி தான் எண்ணெய் வைக்கணும்.
சரி, அஞ்சு இருக்கணும்ல.
என்ன தேய்ச்சிட்டு?
தயிர் தயிர்
லாங்கா
தயிர் தேய்ச்சிட்டுலாம் எண்ணெய் வைக்கக்கூடாது.
தயிர் தேய்ச்சி தான் எண்ணெய் வைக்கணும்.
எங்க பாலு? அடிக்கவே மாட்டேன்.
தயிர் கசடு எலுமிச்சம்பழம் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வைக்கணும்.
லூஸ், அங்கதான் பேட்டர். எங்கடி பாலு?
யார் சொன்னது?
யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்கப்பா.
எங்கே காட்டு.
கரெக்டாக உங்கள் அம்மா அப்பா அஞ்சு நிமிஷம் வைக்கணும்ப்பா.
ம்.
இங்கே
ஒரு
அண்ணனோட பேடு இப்ப பேட்டு போமா.
ஏய், மொதல் இப்போ எண்ணெய் வைங்க.
எங்கே காட்டுங்க. முன்னாடி என்னது? பேக்கில் ஒரு பொம்மை, பின்னாடி.
பின்னாடி பென் கேட்டு, முன்னாடி பென்டன், பென்டனோட டீம்.
ம்
மொதல் நீ விளக்கெண்ணெய் வை தலைக்கு.
ம்.
ஏ பென்டன், பென்டன் தான் அவனோட டீம் கிடையாது. அடி லூசு, அங்க பேட்டர்
தாங்க பார்க்கறீங்க.
குளிச்சுட்டு வைக்கிற எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க.
அங்க போடி.
ஆ.
நீ சிக்ஸர் அடிக்க நான் விடவே மாட்டேன். வா, அடிச்சிட்டேன், அடிச்சிட்டேன்.
நான்
அப்பா, அந்த புள்ளிக்கு அடிச்சு விட்டுருச்சுப்பா.
ம்.
கடுப்பா இருக்கிறோம்ப்பா.
எதுக்குடா கடுப்பாக இருக்கிற? விளையாட்டு தான்டா.
யாரு கேட்டு அடிச்சிச்சு?
ஜெயிச்சிட்டேன். ஒண்ணு ஒரு பாயிண்ட். ஏ ஒண்ணு.
ஒன் பாயிண்ட்
நானு
கல்கி, ஒன் பாயிண்ட். நான் ஜீரோ பாயிண்ட்.
ஐயா
அவுட். ஒன் பாயிண்ட் இல்ல, ஒன் பாயிண்ட் இல்ல,
சரிண்டா. ஓ, ஒன் பாயிண்ட் இருக்குதானம்மா?
இல்ல, நீ அவுட் ஆயிட்ட, அதனால ஒன் பாயிண்ட் இல்ல.
ஒன் பாயிண்ட் தான்.
இந்த பால பேட்டிங்ல கொடு.
இப்போ அடிக்கல.
மா, அந்த புள்ள ஒழு ஒழுங்காவே போடல, கூட முடியாது.
கடடே. அம்மா குடுக்கு.
என்னம்மா அந்த புள்ள ஒழுங்காவே போட மாட்டேன். நான் மட்டும் இந்த புள்ளைக்கு ஒழுங்கா போடணுமா? இப்போ வந்து இதான் லாஸ்ட் ரவுண்டு, இது முடிச்சாச்சு. இப்போ நீங்களும் சண்டே சாட்டர்டே அதுவுமா இல்லை மந்த்து ஆஃப் லீவ் அதுவுமா நீங்கள் உங்களுக்கு தங்கச்சி பாப்பா கூட சண்டை கட்டி இந்த மாதிரி கிரிக்கெட்டு ஃபுட்பால் ஏதாச்சும் விளாண்டுருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். ஏ கல்கி.
போடி.